அப்போ குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம் போது அப்போ நூறு சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது சனி பயிற்சி நல்லா இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் போய் இப்போ வந்து உக்காந்த இடம் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? சனி பகவான் உட்காந்த இடம் உங்களுக்கு பரவாயில்லை, சகாய சனி. இந்த சகாய சனியில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பண வரவு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்லா இருக்குது, அடுத்தது குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஆனால் இந்த ராகு பயிற்சி நல்லா இல்லை. சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல, அதாவது வந்து தைரியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பதினேழு தேதிக்குள்ளார நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும், தொழில் தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அதே மாதிரி பத்தாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது தொழில் ஸ்தானம். அப்போ வந்து தைரியஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள், இதுக்காக நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, ஒரு அதாவது வந்து குழந்தை வரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதாவது கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகி கூட எங்களுக்கு குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நிச்சயமாக ஒரு தத்தெடுத்து வளர்த்துறதுக்கோ இல்லை உங்களுக்கு புத்திர பாக்கியம் வரம் கொடுக்கறதுக்கோ மொத்தத்தில் புத்திர செல்வத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரும். வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த வைகாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி, அதாவதுன்றது வியாழக்கிழமை அதிகாலையில் கேட்டை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், அதாவது விருச்சக ராசியில் ரிஷப லக்னத்தில் புதன் பகவானுடைய திசையில் இன்றைக்கி இரநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரியில் தான் இந்த உடைய வைகாசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மேச ராசியில் இருந்து மீன ராசி வரைக்கும், அதாவது இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. வைகாசி மாதத்துக்கு உண்டான அதாவது பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னாவே அதாவது மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான், தொழிலுக்காரகன், தொழிலுக்கு அதிபதி தான் இந்த சனி பகவான். அப்போ இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாகவே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு வரலாறு காணாத ஒரு வளர்ச்சியை இதுக்கு மேலே நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ஏன் காரணம் கேட்டீங்கன்னா, அதாவது மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு ஆரம்பத்தில் விரயச்சனி ரெண்டரை வருஷம், ஜென்மச்சனி ரெண்டரை வருஷம், பாதச்சனி ரெண்டரை வருஷம், ஏழரை சனியில் ஏழரை வருஷம் கஷ்டத்தை அனுபவித்து இப்போ தான் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கிறீங்க. இப்படி வந்த காலகட்டத்தில் அதாவது மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ சகாய சனியாக வராரு. அப்போ சகாய சனியாக வர்றதுனால நிச்சயமாக உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் மாற்றத்தை கொடுக்க போகிறாரு. கண்டிப்பாக நடக்கும், தொழில் மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி சொந்தமாக மோட்டார் வகையில் வேலை செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு, நீங்கள் சொந்தமாக வண்டி வாகனம் போட்டு வேலை செஞ்சாலும் சரி, இல்லை மற்றவங்கக்கிட்ட நீங்கள் போய் வேலை செஞ்சாலும் சரி, மோட்டார் வகையில் இறங்கி வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதம் அருமையாக இருக்க போகுது. சரிங்களா? அப்போ உங்களுக்கு வண்டி வாகனத்துக்கு வாங்கிறதுக்கு உண்டான யோகம், மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்பு, ஆல்ட்ரேஷன் புதுப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு யோகமான ஒரு டைம் இந்த மாதிரி ஒரு யோகம். ஏன்னா கிட்டத்தட்ட இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நான் வண்டி வாங்கலான் இருக்கிறேங்க, மாற்றலான் இருக்கிறேன், வாங்கலான் இருக்கிறேன், இது செய்யலாமா அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட கேட்டிருந்தாலும் எல்லாரும் சொன்ன கேள்வி ஒன்று தான், வேண்டாம், இப்போதைக்கு எது தொட வேண்டாம், ஏழரை சனி இருக்குது, எது பண்ணாலும் நஷ்டத்தில் போய் முடியும், தடை போட்டிருப்பாங்க. அந்த தடை தான் உங்களுக்கு முடிஞ்சு போச்சுங்க இல்லையா? இதுக்கு மேலே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் மோட்டார் வகையில் இறங்கி செய்கிற மாதிரி இருந்தால் தாராளமாக இறங்கி வேலை செய்யலாம், புதுசாக போடலாம், வாங்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு தைரியம் பிறக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருந்து இந்த பெயர்ச்சி அடைஞ்ச காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சகாய சனியாக வந்ததுனால நிச்சயமாக உங்களுக்கு யார் வகையிலையாவது ஒரு பணம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அது கிடைக்கும். ஏன்னா பண வரவு மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. அது உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அது கொஞ்சம் உடனே கிடைக்கும். உங்கள் ஜாதகத்தில் சரியில்லைன்னா கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். அதாவது உங்கள் திசா புத்தி எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் கிடைக்கும், ஆனால் முன்னாடியே பின்னாடின்றதை தான் நம்ம ஜாதகத்தில் தான் தெரியும். ஒன்று. அதே சமயத்தில் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து இந்த மாதம், அதாவதுன்றது வைகாசி மாதம் நாலாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி ஆகிறார். அந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதாவது வந்து மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு ராகுவும், சி அதாவது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ குடும்ப ராகுவாக போகிறார். அப்போ குடும்ப ராகுவாக போகிறதுனால கண்டிப்பாக அதாவது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல மூணாம் இடம் தைரியஸ்தானத்திலிருந்து இப்போ குடும்பஸ்தானத்துக்கு வரார் இல்லையா? அதனால் குடும்பத்துக்குள்ளார கொஞ்சம் நிறைய குழப்பங்கள் கொடுப்பாரு. அது சூதானமாக நீங்கள் நடந்துக்கிட்டால் பரவாயில்ல. ஒரு வாக்குவாதம் வரும்போதே யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போயிட்டீங்கன்னா அது கை கலப்பு வரைக்கும் போகாது, தேவையில்லாத சங்கடங்கள் வராது. ஏதோ தலைக்கு வந்தது தலைப்பாக்கோட போன மாதிரி கொஞ்சம் சரி பண்ணிக்கலாம். ஏன்னா ராகு பகவான் வந்து குடும்பத்தில் உட்கார்றாரு, கேது பகவான் போய் பார்த்தா அஷ்டம கேதுவாக உட்கார்றாரு. அஷ்டம கேது நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான்ற மாதிரி உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக நல்லா இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ராகு கேதுனுடைய பயிற்சி குழப்பத்தில் தான் முடியும். அதனால் வந்து பேசி ஒரு விஷயத்தை தீர்த்துக்கோங்க.
அது விட்டுட்டிங்க அப்படின்னா அது சிறுசு பெருசாகி தேவையில்லாத சங்கடத்தில் போய் முடியும். அதனால் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது இந்த ராகு கேது பயிற்சிக்கு நல்லது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தான் அருமையாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா குரு பகவான் வந்து உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். எப்போ கரெக்டாக சித்திரை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு அன்னையே போயிட்டார். அப்போ வைகாசி மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு எங்கே வந்துட்டார்? ருண ரோக சத்துருவ குருவாக வந்துட்டார். அப்போ குரு பாறுபட்ட கோடி புண்ணியும் போது அப்போ நூறு சதவீதம் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது சனி பயிற்சி நல்லா இல்லை. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மகர ராசிக்கு அதிபதி வந்து சனி பகவான் போய் இப்போ வந்து உக்காந்த இடம் மூணாம் இடத்துல உட்காந்துருக்கிறாரு பார்த்தீங்களா? சனி பகவான் உட்காந்த இடம் உங்களுக்கு பரவாயில்லை, சகாய சனி. இந்த சகாய சனியில் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பண வரவு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு இந்த சனி பயிற்சி நல்லா இருக்குது, அடுத்தது குரு பயிற்சி நல்லா இருக்குது. ஆனால் இந்த ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை. இப்படி இருக்கும்போது ராகு கேது பயிற்சி நல்லா இல்லாததுனால முடிஞ்ச வரைக்கும் மகர ராசிக்காரங்க எங்கே போயிட்டு வந்தால் நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா காலாஸ்திரி போயிட்டு வந்தால் கண்டிப்பாக நல்லது. ஏன்னா மனக்குழப்பம் தீரும், படிப்பில் மாற்றம் கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம், வீடு வாசல் கண்டிப்பாக கட்டி முடிக்கலாம், வீட்டில் நாலு காசு தங்கும். அப்படி இல்லைன்னா பழமொழி சொல்கிற மாதிரி ஜானி யாருன்னா முளம் சரியாக தான் செய்யும். ஒன்று மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஏழரை முடிஞ்சதே உங்களுக்கு பரவாயில்லைன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து சனி பகவான் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால புது தெம்பு தைரியம் வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல வந்ததுனால பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு பண வரவு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இப்போ ஏழாம் இடத்துல இருக்கிறார் பார்த்தீங்களா? இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் தான் அவர் ஏழாம் இடத்துல இருப்பார். அப்போ திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஆனால் நீச்சம் அடைஞ்சதுனால தான் நிறைய பேருக்கு பாரு மகர ராசிக்காரங்களுக்கு திருமணம் தள்ளி தள்ளி போகுது. காரணம் என்னென்னா அதாவது நாலாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஏழுல போய் நீச்சம் அடைஞ்சார் பார்த்தீங்களா? அதனால் உங்களுடைய அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ அக்காவோ இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரன் பார்த்துக்கிட்டு இருந்தாலோ இல்லை கல்யாணம் நடந்திருந்தாலோ இல்லை இதுதான் மாப்பிள்ளை இதுதான் பொண்ணு நீங்கள் பத்திரிக்கை அடித்தா கூட உங்களுக்கு இந்த உடைய அதாவதுன்றது வைகாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் அதாவது நம்மளோட வாய் வச்சுட்டு கம்முன்னு இருந்தால் எந்த குழப்பம் இல்லாத முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம வாய் நமக்கு எதிரியாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு புத்திர காரகனும் தொழிலுக்காரகனும் யாருன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல அதாவது வந்து தைரியஸ்தானத்தில் உச்சமாக இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பதினேழு தேதிக்குள்ளார நிறையா மகர ராசிக்காரங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும், தொழில் தொடங்குறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம், அதே மாதிரி பத்தாம் இடம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா கட்டன்றது தொழில் ஸ்தானம். அப்போ வந்து தைரியஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு புத்திர செல்வங்கள், இதுக்காக நீங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, ஒரு அதாவது வந்து குழந்தை வரம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க, அதாவது கிட்டத்தட்ட நாலு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகி கூட எங்களுக்கு குழந்தைங்க இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட நிச்சயமாக ஒரு தத்தெடுத்து வளர்த்துறதுக்கோ இல்லை உங்களுக்கு புத்திர பாக்கியம் வரம் கொடுக்கறதுக்கோ மொத்தத்தில் புத்திர செல்வத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரும். கிட்டத்தட்ட வைகாசி பதினேழு தேதிக்குள்ளார இது நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திரக்காரகன் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதினேழு தேதி வரைக்கும் தான் மூணாம் இடத்துல இருப்பார். அடுத்தது நாலாம் இடத்துக்கு வந்துடுவார். அதனால் பதினேழு தேதிக்குள்ளார புத்திர பாக்கியத்துக்கு சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல உங்களுக்கு ஒரு வார்த்தை உங்களுடைய காதுக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட இந்த சுக்கிர பகவானும் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் உங்களுக்கு நிறைய நாளாக எதிர்பார்த்த ஒரு கமிட்மெண்ட்டு அதை கம்ப்ளீட் பண்ண முடியாமல் இருந்திருந்தாலோ, இல்லை ஏதோ ஒரு ஆர்டர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்து கிடைக்காம இருந்தாலோ, இல்லை ஒரு வேலை புதுசாக ஆரம்பிக்கலாம்னு நினச்சி பண்ண முடியாமல் இருந்திருந்தாலோ கண்டிப்பாக இந்த பதினேழு தேதிக்குள்ளார இது உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி உங்கள் காதுக்கு வரும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி வந்து புதன் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறதுனால ஒம்பது தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது யாருக்கு நல்லா இருக்குது அப்படின்னா மனைவிக்கு நல்லா இருக்குது. ரெண்டாவது ஒன்பதாம் இடம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கட்டுன்றது தந்தைக்கு நல்லா இருக்குது. சரிங்களா? ஆனால் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒம்பது தேதிக்கு மேலே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு தேதிக்குள்ளார பார்த்தீங்கன்னா பிள்ளைங்களுடைய படிப்பு நல்லாயிருக்கும். ரெண்டாவது வந்து ஹெல்த்து நல்லாயிருக்கும். நாலு காசு வீட்டில் தங்கும். அப்போ நம்ம நினச்சது கண்டிப்பாக அந்த இடத்துல நடக்கும். ஆனால் இப்போ எப்படி இருக்குதுன்னா யாருக்காவது ஒன்று கை கால் வலி, உடம்பு வலி, உடம்பு சோர்வு, மயக்கம், மருந்து மாத்திரை, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று, இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால் எப்படி பார்த்தாலுமே ஆறு ஒன்பது கூடியவன் புதன் பகவான் நாலாம் இடத்துல உட்காந்ததுனால அடுத்து ஒன்பதாம் தேதிக்கு மேலே கண்டிப்பாக இன்னும் சூப்பராக இருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா இந்த ஒன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் பார்க்கும்போது சூரியனோட போய் புதன் சேரும்போது அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படும் போது அப்போ உங்களுடைய அந்த கமிட்மெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகும். கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக யாருக்குன்னா முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளைங்களுடைய உடல் உபாதிகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருப்பார். கீழே விழுந்து வர்றது, அடிப்படுறது, கண்டிப்பாக சின்ன சின்ன இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு சளி, ஜுரம், இரும்பல் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் ஹெல்த்து மட்டும் கொஞ்சம் நல்லபடியாக பார்த்துக்கோங்க. எப்படியோ மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்க போது வாழ போகிறீங்க. நீங்கள் வந்து எதிர்பார்த்த இலக்கு நீங்கள் அடைய போகிறீங்க. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்துட்டு சொல்லுங்கள். சரிங்களா? சரி நேயர்களே, ஜோதிடத்துக்கு சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சொல்கிறேன். அதை தவிர நீங்கள் ஏதாவது ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா அப்பாயின்மெண்ட் போடுங்க. உங்களோட ஜாதகத்தை பார்த்து முழுமையாக உங்களுக்கு எப்படி இருக்குதுன்றதை நான் பார்த்து சொல்கிறேன். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.